X plus one is equal to ரெண்டு y is equal to minus பன்னிரெண்டு z மற்றும் x is equal to y plus two is equal to ஆறு z minus ஆறு என்ற கோடுகள் ஒரு தளம் அமையா கோடுகள் என காட்டி அவற்றிற்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரத்தையும் காண்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இரண்டு கோடுகள் கொடுத்துருக்காங்க. நாம என்ன ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டுமே வந்து ஒரு தளம் அமையா கோடுகள் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அந்த ரெண்டுக்கும் நடுவில் உள்ள மீச்சிறு தூரம் வந்து கண்டுபிடிக்கணும். இதற்கு ஃபார்முலா இருக்குது, அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிற கோடுகளோட ஈக்குவேஷனை நம்ம எழுதிக்கலாம். இது கொடுத்துருக்கிறது வந்து நமக்கு கார்டீசியன் வடிவம் அப்படின்னு தெரியுது. ஆனா வந்து அதனுடைய பொது வடிவத்தில் இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதனுடைய பொது வடிவத்துக்கு மாத்தலாம். பொது வடிவத்துக்கு மாத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இங்க எக்ஸ் மட்டும் இருக்கணும், இங்க ஒய் மட்டும் இருக்கணும், இங்க ஜெட் மட்டும் இருக்கணும். இங்க ரெண்டு இருக்குது, இங்க மைனஸ் பன்னிரெண்டு இருக்கு. அதனால அதை ரிமூவ் பண்றோம். அதை ரிமூவ் பண்றதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா வந்து மைனஸ் பன்னிரெண்டால மொத்தமா டிவைட் பண்றேன். ஸோ அது பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்க எக்ஸ் இந்த பிளஸ் ஒன் எப்படி எழுதுறேன்னா மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்னு, ஓகே, டிவைடட் பை இங்க மைனஸ் பன்னெண்டால் டிவைட் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ மைனஸ் பன்னிரெண்டு this is equal to இங்க வந்து என்னது மைனஸ் பன்னிரெண்டால் டிவைட் பண்ணும்போது அந்த மேல உள்ள ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஸோ இங்க கீழே மைனஸ் ஆறு இருக்கும். So y minus zero. So this is equal to இங்க ஜெட்ல என்னது மைனஸ் பன்னிரெண்டால டிவைட் பண்ணும்போது அது வெறும் ஒன்னா மாறிடும். ஸோ இங்க வந்து என்ன நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஜெட் மைனஸ் ஜீரோ அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ அதே போல நம்ம வந்து இதையும் சிம்ப்ளை பண்ணலாம். இங்க வந்து என்ன இருக்கு, இங்க ஆறுங்கிற உறுப்பு வந்து காமனா இருக்கு. ஸோ ஆறு into z minus one. So இந்த ஆறால இங்க டிவைட் பண்ண போறோம். ஸோ இங்க வந்து என்னது x minus zero divided by ஆறு, okay, equal to y minus of minus ரெண்டு டிவைடட் பை ஆறு is equal to இங்க வந்து ஜெட் மைனஸ் ஒன்னு டிவைடட் பை ஒன்று. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஒரு தளம் அமையா கோடுகள் அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்க போறோம். அதுக்கு என்ன கண்டிஷனோ அந்த கண்டிஷனை ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிக்கலாம். அதாவது R vector is equal to A vector plus S B vector மற்றும் R vector is equal to C vector plus D D vector என்ற கோடுகள் ஒரு தளம் அமையா கோடுகள் எனில் நமக்கு இங்க C vector minus A vector இதற்கும் இன்னொரு வெக்டருடைய புள்ளி பெருக்கல், அந்த வெக்டர் என்ன அப்படின்னா வந்து பிடியினுடைய வெக்டர் பெருக்கல்.
ஸோ இதனுடைய புள்ளி பெருக்கல் மதிப்பு வந்து என்னது? பூஜ்ஜியமா இருந்ததுன்னா ஒரு தளம் அமையும் கோடுகள். ஸோ பூஜ்ஜியமா இல்லை அப்படின்னு ப்ரூஃப் பண்ணிட்டோம்னா ஒரு தளம் அமையா கோடுகள். ஸோ இது வந்து என்னது? வெக்டர் வடிவம். நமக்கு வந்து கொடுத்துருக்கிறது கார்டீசியன் வடிவம். அதனால கவனமா வந்து நம்மளுடைய ஏபிசிடியை வந்து ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். So A vector is equal to இந்த புள்ளிகளை வந்து குறிக்கும். ஓகே, ஸோ இங்க வந்து என்னது? ஒன்று மட்டும் தான் இருக்குது. அதனால அதாவது ஒன்று மீன்ஸ் இங்க மற்ற வேல்யூலாம் ஜீரோவா இருக்குது, இங்க மட்டும் தான் வேல்யூ இருக்குது. ஸோ அதனால ஐ மட்டும் தான் கிடைக்கும் நமக்கு. மைனஸ் ஒன்று ஐ அப்படிங்கிறது மைனஸ் ஐ வெக்டர். அதுக்கப்புறம் நமக்கு சி வெக்டர் அப்படிங்கிறது என்னது? இங்கே கிடைக்குது. இந்த புள்ளி, இந்த புள்ளி, இந்த புள்ளி. ஸோ ஜீரோ இருக்கிறதுனால ஐ கேன்சல் ஆயிரும். இங்க மைனஸ் ரெண்டு ஜே வெக்டர், அதுக்கப்புறம் இங்க பிளஸ் கே வெக்டர். ஓகே, அதுக்கப்புறம் பி எழுதிக்கலாம். So B vector is equal to இங்க மைனஸ் பனிரெண்டு ஐ, அதுக்கப்புறம் மைனஸ் ஆறு ஜே, அதுக்கப்புறம் இங்க பிளஸ் கே வெக்டர். நம்மளுடைய டி வெக்டருங்கிறது இது ஆறு ஆறு ஒன்று. ஸோ ஆறு ஐ வெக்டர் பிளஸ் ஆறு ஜே வெக்டர், அதுக்கப்புறம் பிளஸ் கே வெக்டர். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து சி மைனஸ் ஏ வந்து கண்டுபிடிக்கலாம். So C minus A is equal to ரொம்ப சிம்பிள், சி இங்க மைனஸ் ஏ, இங்க வந்து என்னது ஜேகே எதுவுமே இல்லை, ஐ மட்டும்தான் இருக்குது. மைனஸ் பண்ணும்போது இது பிளஸ்ஸா மாறிடும். ஸோ நமக்கு ஐ வெக்டர், அதுக்கப்புறம் நமக்கு மைனஸ் ரெண்டு J vector plus K vector. அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்னா பிடினுடைய வெக்டர் பெருக்கல் வந்து கண்டுபிடிக்க போறோம். இப்போ நம்ம வந்து பிடினுடைய வெக்டர் பெருக்கல் கண்டுபிடிக்கலாம். ஸோ அதுக்கு அணிக்கோவை மதிப்பு I vector, J vector, K vector. Okay, so B வந்து என்னது? மைனஸ் பன்னிரெண்டு மைனஸ் ஆறு ஒன்று, மைனஸ் பன்னிரெண்டு மைனஸ் ஆறு ஒன்று. டி வெக்டர் ஆறு ஆறு ஒன்று, ஆறு ஆறு ஒன்று. So this is equal to I vector பெருக்கல் இங்க மைனஸ் ஆறு பெருக்கல் ஒன்றுங்கிறது என்னது? நமக்கு மைனஸ் ஆறு, அதுக்கப்புறம் மைனஸ் ஆறு. ரெண்டாவது டேர்முக்கு மைனஸ் ஜே வெக்டர், இங்கே மைனஸ் பன்னிரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் பன்னிரெண்டு மைனஸ் இங்கே ஓஆர் ஆறு. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு பிளஸ் இந்த மூணாவது டேர்ம் கே வெக்டர், இங்கே வந்து என்னது? மைனஸ் பன்னிரெண்டு ஆறு, பைத்தாறுவது பன்னெண்டாயிரம் எழுபத்தி ரெண்டு. ஸோ மைனஸ் எழுபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் மைனஸ் இங்கே ஆறாறு முப்பத்தாறு, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ், அதனால அது பிளஸ் முப்பத்தி ஆறு அப்படின்னு மாறிடும்.
So this is equal to இங்கே மைனஸ் ஆறு மைனஸ் ஆறுங்கிறது மைனஸ் பனிரெண்டு ஐ வெக்டர். ஓகே, ஸோ இங்கே மைனஸ் மைனஸ் இங்கே மைனஸ் பதினெட்டாக இருக்கும். இங்கே ஒரு மைனஸோட சேரும்போது அது ப்ளஸ் பதினெட்டு ஜே வெக்டர். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே எழுபத்தி ரெண்டுல முப்பத்தாறு போச்சுன்னா முப்பத்தாறு. ஸோ மைனஸ் முப்பத்தி ஆறு கே வெக்டர். இப்போ நாம வந்து இந்த கண்டிஷனை செக் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து C vector minus A vector அதனுடைய புள்ளி பெருக்கல் எதோட பிடியினுடைய வெக்டர் பெருக்கலோட. So this is equal to இதான் வந்து நம்மளுடைய பி வெக்டர் வெக்டர் பெருக்கல் டி வெக்டர், இது வந்து நம்மளுடைய சிஏனுடைய மைனஸ். ஓகே, ஸோ இங்கே ஒன்று இருக்குது, இங்கே மைனஸ் பன்னிரெண்டு இருக்கு, அதனால மைனஸ் பன்னிரெண்டு. இங்கே வந்து என்னது பதினெட்டு, இங்கே மைனஸ் ரெண்டு இருக்குது, ஸோ மைனஸ் முப்பத்தி ஆறு. இங்கே ப்ளஸ் ஒன்று இருக்குது, இங்கே மைனஸ் முப்பத்தாறு இருக்குது, ஸோ மைனஸ் முப்பத்தி ஆறு. ஸோ முப்பத்தாறு முப்பத்தாறு எழுபத்தி ரெண்டு, இங்கே எண்பத்தி நாலு. ஸோ மைனஸ் எண்பத்தி நாலு வந்து பூஜ்ஜியம் அல்லாத காரணத்தினால இந்த இரண்டு கோடுகளும் ஒருதளம் அமையா கோடுகள் என நம்ம வந்து நிரூபிக்க நிரூபிச்சிட்டோம். ஸோ அதை ப்ரூஃப் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த இரண்டு கோடுகளுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரத்தை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு தேவையான ஃபார்முலா வந்து நம்ம இப்போ எழுதிக்கலாம். அந்த மீச்சிறு தூரத்தினுடைய ஃபார்முலா வந்து டெல்டா is equal to இங்கே நியூமரேட்டர்ல இருந்து என்ன இருக்கும்னா C vector minus A vector அதனுடைய புள்ளி பெருக்கல் எதனோட பிடியினுடைய வெக்டர் பெருக்கலுடைய. ஓகே, ஸோ அதுக்கு மட்டு மதிப்பு. ஸோ டிவைடட் பை மட்டு பி வெக்டர் வெக்டர் பெருக்கல் டி வெக்டர். ஓகே, ஸோ இங்கே பி வெக்டர் வெக்டர் பெருக்கல் டி வெக்டர் கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஸோ அதுக்கு மட்டு மதிப்பு வந்து நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். So this is equal to இதனுடைய வேல்யூ வந்து ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். இங்கே மைனஸ் எண்பத்தி நாலு. ஸோ மாடுலஸ் ஆஃப் மைனஸ் எண்பத்தி நாலு டிவைடட் பை இங்கே மட்டு இதான் வந்து நம்மளுடைய பிடியினுடைய வெக்டர் பெருக்கல். இதுல இருந்து நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து மைனஸ் ஆறை வந்து வெளியில் எடுத்துறேன், ஏன்னா அது ரொம்ப காமனா இருக்குது மூணு டைம்லையுமே. ஸோ இங்கே மைனஸ் ஆறு வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே ரெண்டு ஐ, இங்கே மைனஸ் மூணு ஜே, இங்கே பிளஸ் ஆறு கே வெக்டர். ஓகே, ஸோ நமக்கு இங்கே மைனஸை வெளியெடுத்த காரணத்தினால இது என்ன மாறிடும் அப்படின்னா வந்து இது பிளஸ் எண்பத்தி நாலு டிவைடட் பை இது வந்து எப்படி இருக்கும்னா வந்து மாடுலஸ் ஆஃப் மைனஸ் ஆறுன்னு இருக்கும். ஸோ இங்கே ஒன்று டிவைடட் பை இதனுடைய மட்டு மதிப்பு மட்டு ரெண்டு ஐ வெக்டர் மைனஸ் மூணு ஜே வெக்டர் பிளஸ் ஆறு K vector. So this is equal to எண்பத்தி நாலு பை ஆறு இங்கே ஒன்று divided by square root of ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு square. Okay, so this is equal இங்கே ஆறை வந்து எண்பத்தி நாலில் கேன்சல் பண்ணும்போது நமக்கு இங்கே பதினாலு கிடைக்கும். ஸோ பதினாலு டிவைடட் பை இங்கே வந்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டு ஸ்கொயருங்கிறது நாலு, மூணு ஸ்கொயர் அப்படிங்கிறது ஒன்பது, ஆறு ஸ்கொயர் அப்படிங்கிறது முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு ஒம்பது நாற்பத்தஞ்சு ப்ளஸ் நாலு நாற்பத்தி ஒன்பது. ஸோ பதினாலு பை ரூட் நாற்பத்தி ஒன்பது. ஸோ பதினாலு பை நமக்கு ரூட் நாற்பத்தொம்போதுங்கிறது ஏழு. ஸோ ஒன்று ரெண்டு. ஸோ நம்மளுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து ரெண்டு அலகுகள். அதுதான் நம்மளுடைய கொடுக்கப்பட்ட கோடுகளுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம். அதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.